வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. 08.02.2025 TNPSC Group 2A Mains தேர்வு அதனுடைய அனாலிசிஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். எக்ஸாம் கொஷின் பேப்பர் கண்டிப்பா ஈஸி கிடையாது. மாடரேட் டு டஃப் அந்த லெவல்ல தான் இந்த எக்ஸாம் இருந்தது. தமிழ் அல்லது ஆங்கிலம் உங்களுக்கு 60 கேள்விகள் இருந்திருக்கும். 40 கேள்விகள் ரீசனிங் திறனாய்வு, மீதி 100 கேள்விகள் ஜிஎஸ்ல இருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு பார்ட்டா எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு பொதுவான கருத்து தான். எனக்கு வந்து ஈஸியா இருந்தது, எனக்கு கஷ்டமா இருந்தது, எனக்கு மாடரேட்டா இருந்தது எக்ஸாம்னு சொல்லி எந்த ஒரு தனிப்பட்ட நபருடைய கருத்தும் இது கிடையாது. பொதுவா தேர்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் இந்த கிளாஸை நம்ம பார்க்க போறோம். So exam not easy, moderate to tough அந்த லெவல்ல தான் இந்த எக்ஸாம் இருந்துச்சு. தமிழ் அல்லது ஆங்கிலம், இந்த தமிழ் அல்லது ஆங்கிலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 கேள்வி கஷ்டமா இருந்துச்சு, ஒரு டிஃபரெண்டா இருந்துச்சு. கஷ்டம்னு சொல்றதை தாண்டி டிஃபரெண்டா இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ தமிழ் அல்லது ஆங்கிலத்துல மொத்தமா 60 கேள்விகள், 60ல 48ல இருந்து 53 கேள்விகள் வரைக்கும் நல்லா படிச்சவங்களால ஒரு அட்டம் வந்து கொடுக்க முடியும். ரீசனிங் பொறுத்தவரை 40 கேள்விகள், 32ல இருந்து 35 கேள்விகள் அதுல அவங்க வந்து சரியா மினிமமா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல பொது அறிவு ஜிகே ரொம்ப டஃபாவே இருந்துச்சு. 100 கேள்விகள்ல 50ல இருந்து 55 கேள்விகள் போட்டாங்கனாலும் அது பெரிய விஷயமா இருந்திருக்கும். ஸோ இதை ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது 130 to 143 கேள்விகள் ஆவரேஜா இது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ள நீங்க வரீங்க அப்படின்னா இதுதான் தமிழ்நாட்டுல அதிகமான நபர்கள் கொடுத்துருக்கக்கூடிய அட்டம்ப்டா இருக்க போகுது. இதுக்கு மேலேயும் இருக்கும், அப்கோர்ஸ் இதுக்கு இதோட லோவாகவும் இருக்க தான் போகுது. அதிகமான நபர்கள் இந்த எண்ணிக்கைக்குள்ள தான் இருப்பாங்க. இதுல நான் வந்து குட் அட்டம்ப்ட் என்ன சார் சொல்லலாம், நான் எனக்கு வந்து கிளியர் ஆகுமா, கன்ஃபார்மா நான் பாஸ் பண்ணணும்னா எவ்வளவு கேள்விகள் போட்டிருக்கணும், அந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்க மனசுல இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், குட் அட்டம்ப்ட் 140 பிளஸ், 140க்கு மேல போட்டீங்கனாலே நல்ல மார்க் தான், நல்ல கொஷின்ஸ் தான். நான் மார்க்கை பத்தி பேசல, கொஷின் பத்தி சொல்றேன். கன்ஃபார்ம் பாஸ் 150க்கு மேல போட்டீங்கன்னா நீங்க கட்டாயமா இதை பாஸ் பண்ண முடியும். தயவு செஞ்சு யாருமே இதுக்கு கீழே வந்து இந்த கம்யூனிட்டி, இந்த பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிற இந்த ரிசர்வேஷன் இருக்கு, என்கிட்ட எதுவுமே இல்லை, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு என்கிட்ட இல்லை, இந்த வீடியோல இல்லை, எந்த வீடியோலையும் யாருக்கிட்டையுமே கேட்காதீங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது. அப்போ உங்களுக்கு மட்டும் எப்படி சார் தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங் ஆர்டர் கையில கொடுப்பாங்க, நீங்க வேலைக்கு போயிருவீங்க அப்படின்னா எந்த ஃபேக் ப்ராமிஸும் நான் பண்ணல. இருக்கிற கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி இதை பண்ணீங்கன்னா குட் அட்டம்ப்ட், இதை பண்ணா கன்ஃபார்ம் பாஸ் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு அனலிசிஸ் அந்த வியூ மூலமா தான் நம்ம சொல்றோமே தவிர இதில் நம்ம எந்த ஒரு அங்கீகாரமும் யாருக்கும் ஒரு அக்ரிடேஷன் கொடுத்து கன்ஃபார்ம் அப்படின்லாம் நம்ம சொல்லவே கிடையாது. ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபேக்ட். அடுத்தது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதுக்காக தான் அந்த வீடியோ நான் மேட் பண்ணியிருக்கிறேன். என்னன்னா, 2024 ஜனவரி மாதம், இப்போ நம்ம இருக்கிறது 2025 பிப்ரவரியில் இருக்கிறோம். ஜனவரி 2024 நம்ம யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்மளுடைய விஷன் என்ன, நாம என்ன பண்ண போறோம், நீங்க என்ன பண்ணணும் பாஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தெளிவாக இந்த யூடியூப் சேனல்ல சொல்லியிருப்போம். அதையே இந்த நேரத்தில் நான் திரும்பவும் நினைவு கூற விரும்புகிறேன். என்னன்னா, மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆணித்தனமா சொல்றேன், நீங்க கமெண்ட்ல வந்து யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. வெறும் ஸ்கூல் புக் மட்டும் படிச்சு போனீங்கன்னா அடுத்த முறையெல்லாம் பாஸ் பண்றது மிக மிக கடினம். அப்ப ஸ்கூல் புக்கை படிக்காதீங்கன்னு சொல்றீங்களா? அப்படி கிடையாது. ஸ்கூல் புக் தான் பேஸ். ஸ்கூல் புக்ஸை தாண்டி நிறைய படிக்கணும், கண்டிப்பா படிச்சே ஆகணும். அதை மீண்டும் ஒரு முறை இந்த தேர்வு நம்மளுக்கு நம்மளுடைய புத்தியில ஆணி அடிச்ச மாதிரி சுத்தியலால கணத்தாக்கு விசைன்னு படிச்சிருப்போம்ல, இம்பல்ஸ் ஃபோர்ஸ் பிசிக்ஸ்ல நம்மளே கிளாஸ் எடுத்திருக்கிறோம். அது போல ஆணி அடிச்ச மாதிரி நம்மளுக்கு திரும்ப ரிமைண்ட் பண்ணிருக்கிறாங்க. இப்பவும் நீங்க அலர்ட் ஆகலைன்னா எப்பவுமே ஆக முடியாது. நான் வந்து ஓப்பனாவே சொல்றேன், நீங்க என்ன தவறா நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா அவேர்னஸ் கிரியேட் பண்றது நம்மளுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ரெண்டாவது, அடுத்தது வரப்போற குரூப் 1 குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமே இந்த மாதிரி இருக்குமா சார்? இதை விட டஃபா இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை விட டஃபா இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அப்ப நான் என்ன சார் பண்ணட்டும்? நல்லா படிக்கணும். அதை தானே சார் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா படிக்கிறத நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஸ்கூல் புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு லைன் பை லைன் படிச்சா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க. சத்தியமா அது கிடையாது. நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன். இப்ப நான் அடுத்தது இந்த வீடியோக்கு அப்புறம் ப்ரூஃப் வீடியோ போட போறேன். நிறைய பேர் நம்மளுடைய நலம் விரும்பிகள், நம்மளுடைய ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லை, நம்மளை யூடியூப்ல ஃபாலோ பண்றவங்களும் சரி, சார் எப்பவுமே ஒரு எக்ஸாம் முடிஞ்சா ப்ரூஃப் வீடியோ போடுவீங்களே சார், ஏன் சார் இன்னும் போடலை அப்படின்னு கேட்டீங்க. ரொம்ப ஒரு சீரியஸான பிரச்சனை. எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள அட்மிட் பண்ணிட்டு நான் இப்போ வந்து அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நைட்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வீடியோ 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னால் கரெக்டாக அந்த டைம் கொடுக்க முடியல. பட் இருந்தாலுமே அடுத்தது ப்ரூஃப் வீடியோ வருது பாருங்க. ஒரு ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த தேர்வுகள் நம்ம நடத்துனது எவ்வளவு கேள்விகள் வந்திருக்குது, எப்படி நம்ம நடத்துறோம், அப்ப நம்ம மட்டும் எப்படி நடத்துறோம், நம்ம ஏதாவது கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே லீக் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்து நடத்துறோமா? அப்படிலாம் கிடையாது. இப்படிதான் படிக்கணும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த எக்ஸாம் நமக்கு ஒரு அலாம், அடுத்த தேர்வுக்கு நீங்க இப்படி தயாராகணும் அப்படின்னு நம்மளுக்கு அறிவுறுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயற்கருவியா தான் நான் பாக்குறேன். நான் இது ஏற்கனவே போன வருஷமே சொல்லிட்டேன், அப்பயும் யாரும் நீங்க கேட்கல. இந்த வாட்டியும் சொல்றேன், நான் இப்பவே சொல்றேன், இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் 1 நடந்ததுக்கு அப்புறமும் நான் சொல்லுவேன், இதே வார்த்தையை சொல்லுவேன். ஜூன் மாதம் 2025 நான் திரும்ப இதை சொல்லுவேன். அப்பவே சொன்னேன் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் புக்ஸ் படிங்க ஃபர்ஸ்ட், பேசிக் அதுதான். செகண்ட், ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆத்தர் படிக்கிறது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம டெலிகிராம் குரூப்லேயே நான் ஷேர் பண்ணியிருப்பேன், DIPR, department of information and public relationship, தகவல் மற்றும் மக்கள் தொடர்பு துறை. அந்த துறையில இருந்து ஒரு ஃபேஸ்புக் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி இதை பார்த்துக்கோங்கப்பா, கண்டிப்பா இருந்து கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது எத்தனை பேர் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னே தெரியல, அதை எடுத்து பாருங்க. அப்படியே அதுல இருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கிறான். அந்தந்த DIPRல போட்ட அந்த வெப்சைட்ல போட்ட இன்ஃபர்மேஷன் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கிறான். அதே போல தமிழரசு திட்டம் படிங்க அப்படின்னு சொன்ன மேகசின், அதை எத்தனை பேர், நானா ஒரு சந்தோஷம் இருக்கு எனக்கு, சின்ன சந்தோஷம் என்னன்னா, அதை பத்தி அவேர்னஸே இல்லாத நபர்கள்ட்ட நான் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டேன்னு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது. ஆனா நீங்க படிச்சீங்களான்னு தெரியல, அதுல இருந்து அப்படியே கொஷின்ஸ் கேட்டிருக்கான். ஒரு தமிழரசு மேகசின்ல மாதம் மாதம் வரக்கூடியது தமிழரசு, அதுல ஃப்ரண்ட் பேஜ்ல மேலேயே கட்டமா போட்டிருக்கிறான். என்ன போட்டிருக்கிறான்? இந்த திட்டம் உருவாக்குனதுனால இவரை தாயுமானவர் அப்படின்னு மக்கள் அழைக்கிறாங்க. தாயுமானவர் திட்டம் வேற, அது வேற. ஒரு திட்டத்தை உருவாக்கியதுனால தாயும் ஆனவர், இவர் தாய் மாதிரி இருக்கிறாரு. அதாவது இந்த காலை உணவு திட்டம் ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த திட்டத்தை சிறப்பிச்சு பெருமைப்படுத்தும் விதமா பேசியிருந்தாங்க. அதை அப்படியே கொஷினா கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸ் படிங்க, பேசிக் அதுதான். ஸ்கூல் புக்ஸ் மட்டும் உதவாது. அது மீண்டும் ஒரு முறை இந்த தேர்வு நம்மளுக்கு நிரூபணமாகுது தேர்வின் மூலமாக. ரெண்டாவது நம்ம சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆத்தர் படிங்க. மூணாவது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க. தினமணியோ ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் டெய்லி படிங்க. அதே போல மந்த்லி மேகசின் தமிழ் அரசு நீங்க கண்டிப்பா திட்டம் அல்லது தமிழ்ல யோஜனா கண்டிப்பா நீங்க படிச்சே ஆகணும். இதெல்லாம் தாண்டி கரண்ட் அஃபேர்ஸ்ல நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்கலாம். அது தமிழ்நாடு அரசோ அல்லது இந்திய அரசினுடைய திட்டங்களோ ஏதோ ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டு கரண்ட் அஃபேர்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேள்விகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கும் உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. இதுக்கும் மேல நீங்க தயாராகல அப்படின்னா தவறு என்கிட்ட இல்லை, அதை சொல்லியும் அதை நம்ம சரியா செயல்படுத்தலை இல்லையா, அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ முடிவு உங்கள் கையில். இதுக்கு அப்புறமாவது அட்லீஸ்ட் அலர்ட் ஆகி அதுக்கு ஏற்ற மாதிரி உழைச்சிங்கன்னா அடுத்த தேர்வு ஈஸியா இருக்கும். நம்ம சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய குரூப் 1 குரூப் 2 ஈஸியா அடிக்கலாம். நான் உங்களுக்கு கைட் பண்றேன், எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும், என்னென்ன மேகசின்ஸ் வாங்கி படிக்கணும், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து சும்மா வாய் வார்த்தையா சொல்ல, எல்லாத்தையும் நான் வாங்கி வச்சு நான் படிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா புக்கையும் நம்ம காட்ட முடியாது, அதாவது எல்லாத்தையும் எடுத்து என்னால் ஷோ பண்ண முடியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குருஷேத்ரா, இது மெயின்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பாருங்க, திட்டம் நான் தமிழில் படிச்சுட்டு இருக்கிறேன். திட்டம் ஒரு புக்கில் நிறைய புக்கு, அதாவது மாசம் மாசம் வரக்கூடிய புக்கு. அதே போல இது வந்து தமிழ் அரசு, தமிழ்நாடு கவர்மெண்டோட நியூஸ் பேப்பர் வருது இல்லையா, மந்த்லி மேகசின் தமிழ் அரசு இது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க யார்கிட்டயோ யாரோ சொல்லி நம்ம வாங்கி செஞ்சுட்டு இருக்கோம், அப்படிலாம் கிடையாது. நம்ம படிச்சு அது ப்ரூவன் ஆயிருக்குது எக்ஸாம்ல, அதை காட்டிட்டு அது எக்ஸாம்ல வருது அப்படின்னு சொல்லி அது எக்ஸாம்ல வந்து அதை நம்ம ப்ரூஃபா காட்டுறோம்.
ஸோ இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்குற விஷயம் ஒன்னே ஒன்று தான், சார் இது வருமா சார், எக்ஸாம் நம்பி படிக்கலாமா, உங்களை நம்பி படிக்கலாமா? அதான் நீங்கள் யாரை ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊரில், ஆடு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசாப்பு கடைக்காரனை தான் நம்புவோம். ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்ப்பாங்க, பட்டியில் வந்து அடைப்பாங்க, ஈவினிங் 6 மணி ஆகிடும். சரி உள்ள வாங்க பாதுகாக்கிறதுக்காக வாங்க உள்ள வாங்கன்னு அந்த ஆடு மேய்க்கிறவர் வந்து பட்டிக்குள்ள அடைப்பார். ஒரு ஆடு வராது. ஆனால் அதே ஆடு காலையில எழுந்து ஒருத்தன் வித்துருவாங்க, கசாப்பு ஏதாவது வெற்றி கறி போடுறதுக்கு. அவங்க கூடனா உடனே அந்த ஆடு கிளம்பி போகும். அந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து தான் 1000 கேள்வி கேட்குறாங்க. இப்போ நம்ம கோர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோர்ஸ்ல நம்ம 3000க்கு இந்த கோர்ஸ் கொடுக்குறோம். இது நாளையோட முடிய போகுது, பிப்ரவரி 11ஓட. அதுக்கப்புறம் இதுக்கு ஃபீஸ் வந்து 4000 ஆக போகுது. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் நான் வச்சிருந்தேன். இதுக்கு மேலே வச்சிருந்தா கம்பெனி ஆல்ரெடி நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு. நான் வச்சிருக்க கம்பெனி, அதாவது இந்த கம்பெனி ஆல்ரெடி நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்குது. இன்னும் இப்படியே போச்சுன்னா அடுத்த வருஷம் இந்த மாதிரி உங்களுக்கு சொல்றதுக்கு இந்த யூடியூப் சேனல் இல்லாமல் போயிடும். அதனால என்னையும் இந்த யூடியூப் சேனலையும் காப்பாத்துறதுக்காக இந்த மினிமம் ஃபீஸ் நான் வந்து வச்சிருக்கிறேன். இந்த கோர்ஸ் நம்ம இதெல்லாம் பண்றோம், இதெல்லாம் படிங்கப்பா வரும் அப்படின்னு சொன்னா, சார் உங்களை நம்பி படிக்கலாமா? நீங்க ஸ்கூல் புக் மட்டும் கவர் பண்ணுவீங்களா, வேற ஒரு புக்கு கவர் பண்ணுவீங்களா, அந்த புக்கு இந்த புக் 1000 கேள்வி கேட்குறீங்க. நியாயம், உங்களுடைய கேள்விகள் நியாயமானது. இதே போல நீங்க ஏன் 1 லட்சம் கட்டி படிக்கும் போது இல்லை ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு 50,000 1 லட்சம் வாங்குறாங்க, அட்லீஸ்ட் 20,000 வாங்குறாங்களே, ஏன் அவங்கள்ட்ட கேட்க மாட்டோம்? டெஸ்ட் பேட்ச் எனக்கு ஒரு 1000 பேர் கேட்டிருப்பீங்க. நான் பணம் தான் சம்பாதிக்க நினைச்சிருந்தா 1000 ரூபா டெஸ்ட் பேட்ச்ப்பா ஜாயின் பண்ணுங்கப்பா அப்படின்னு போட்டு நடத்திருப்பேன். நான் நடத்தவே கிடையாது. தெரியுமா? நான் நம்ம ஃபோன்ல பேசுனது மெசேஜ் பண்ண ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. எப்போ நம்பிக்கை வரும்? நம்பிக்கை இல்லைன்னா தப்பா கிடையாது. எப்போ நம்பிக்கை வரும்னா, நான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 பேஜ் நான் கண்டென்ட் கொடுத்துருக்கிறேன். அந்த 700 பேஜ் படிச்சிருந்தீங்கன்னா நேற்று நடந்த குரூப் 2 மெயின்ஸ்ல 19க்கு 19 அடிச்சிருக்கலாம். அடுத்தது ப்ரூஃப் வீடியோ வருது காட்டுறேன், செக் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த 700 பேஜ் நான் கொஸ்டின் எடுக்கணும்னா ஒரு பேஜுக்கு 2ல இருந்து 3 கொஸ்டின் அது மினிமமா எடுக்கணும். அப்ப 700 பேஜுக்கு 2000 கொஸ்டினை நான் பாலிட்டியில மட்டும் கொடுத்திருந்தாதான் அது நியாயமானது, தர்மமானது. இல்லைன்னா நான் ஏமாத்துறேன், பொய் சொல்றேன்னு அர்த்தம். அது நோ யூஸ். இப்போ ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. இப்போ குரூப் 2 நீங்க எல்லாம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிருப்பீங்க. எல்லா இடத்துலையும் 1000 ரூபாயில ஆரம்பிச்சு 1 லட்ச ரூபா வரைக்கும் பணம் கட்டி நீங்க சின்ன இன்ஸ்டியூட் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பெரிய தமிழ்நாட்டிலே நாங்க தான் நம்பர் 1 சொல்லக்கூடிய சேனல் வரைக்கும் ஜாயின் பண்ணி படிச்சிருப்பீங்க, இன்ஸ்டியூட்ல படிச்சிருப்பீங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு கேட்க தைரியம் இருக்கா? நீங்க போய் உங்கள்ட்ட கேட்பீங்களா? உங்களை நம்பி படிச்சேன், நான் குரூப் 2 ஏக்கு மெயின்ஸ் டெஸ்ட் உங்கள்ட்ட அட்டன் பண்ணேன், நான் வந்து பணம்லாம் கட்டி படிச்சுட்டு எக்ஸாம்லாம் எழுதினேன், போய் எக்ஸாம் எழுதி பார்த்தேன், எக்ஸாம்ல நீங்க நடத்துனது ஒண்ணுமே வரல அப்படின்னு கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? துணிச்சல் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம கிட்ட நம்ம மாதிரி ஏமாந்தவங்ககிட்ட தான் வந்து என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய அனைத்து கேள்விகளையும் வைப்பீங்க.
இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். சில பேர்லாம் இன்னும் நான் அவர்கிட்ட கடன் வாங்கின மாதிரி நீங்க இதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும்ன்றான். ஏய், இதுனா அநியாயமா இருக்குது, நான் ஒரு வேலை செய்யறேன், இதை நான் செய்யறேன்ப்பா, இந்த கோர்ஸ் இருக்குது, இதுதான் அதனுடைய டீட்டெயிலு, இது வந்து ஃபீஸு, விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க, அவ்வளவுதான். விருப்பம் இல்லைன்னா ஜாயின் பண்ணவே தேவையில்லை. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா ஜாயின் பண்ணவே தேவையில்லை. யாருமே சொல்ல மாட்டாங்க ஜாயின் பண்ணாதீங்கன்னு. ஆனா நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு யார் வேணும்னா உண்மையாவே குரூப் 1 குரூப் 2 நான் படிக்கணும் பாஸ் பண்ண நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் எனக்கு வேணும். என்டர்டைன் பண்றவங்க, சும்மா இந்த எல்லா இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணி பாக்குற மாதிரி நம்மள்ட்டையும் ஜாயின் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க. நான் பெருசா குரூப் 4க்கே ஃபோக்கஸே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஃபோக்கஸ் பண்றதே குரூப் 1 ஸ்டாண்டர்டு தான். அப்ப நான் குரூப் 4க்கு கிளாஸ் எடுக்கலன்னு கிடையாது. குரூப் 1 நம்ம எய்ம் பண்ணும்போது குரூப் 4 ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்குமே. அப்ப இந்த மாதிரி நம்மளுடைய தாட்ஸ் எல்லாமே, நம்மளுக்கு இந்த எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே உயர்வாக இருக்குது. அந்த மாதிரி தாட் நோக்கி தான், டார்கெட்டை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்ப அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய சிந்தனையை விரிவு செய்யணும். இதுக்கு அப்புறமும் அந்த கூண்டு கிளி மாதிரியோ அல்லது ஒரு இடத்துல சிறைப்பட்ட ஒரு மனசு மாதிரியோ ஒரு பறவை மாதிரியோ இருந்துடாதீங்க. தயவு செஞ்சு ப்ராடா திங்க் பண்ணுங்க. நான் சொல்றத கூட யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது கரெக்டா, இது சரியா வருமா, இவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. நான் ஏன் இவ்வளவு டைம் எடுத்து இந்த வீடியோ போடுறேன் இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அவேர்னஸ் கிரியேட் ஆகணும் உங்களுக்குள்ளார. நீங்க மற்றவங்கள்ட்ட சொல்லணும். நீங்க என் கோர்ஸை ஜாயின் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஜாயின் பண்ணா பண்ணுங்க, பண்ணலாம் போங்க, எனக்கு அதுல எனக்கு பெரிய லாஸே கிடையாது. நான் தொடர்ச்சியா போராடிட்டே தான் இருப்பேன். இது உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நான் போராடிட்டு தான் இருப்பேன். அதை கேட்டு நீங்க அவேர்னஸ் அடைஞ்சி ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த குரூப் 1 குரூப் 2 நல்லா பண்ணீங்கன்னா சந்தோஷம். இல்லை நான் மீண்டும் அதே இடத்துக்கு தான் போவேன், அந்த இன்ஸ்டியூட் தான் போவேன், அந்த யூடியூப் சேனல் தான் போவேன். எங்க போயிட்டாங்க யூடியூப் சேனல்காரங்களாம் யோசிச்சு பாருங்க. குரூப் 2க்கு டெஸ்ட் பேட்ச் போட்டவங்களாம் எங்க இருக்கிறாங்க கேளுங்க. நீங்க தான் கேட்கணும். நான் யார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சி மேலேயோ இல்ல ஒருத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டோ நம்மளுக்கு ஒண்ணு யாருமே சேரலையே அட்மிஷன் வரலையே அப்படிலாம் கிடையாது. ஃபேக்டை சொல்றேன். நான் சொல்றது உண்மையாவே யாரெல்லாம் ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணி உண்மையா எஃபர்ட் போட்டு படிச்சு எக்ஸாம்ல ஒன்றும் வரலன்னு ஏமாந்தவங்க தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். அதை நான் தெரியப்படுத்த விரும்புறேன். ஸோ அடுத்த தேர்வுக்காவது அட்லீஸ்ட் இதை பத்தி தயவு செஞ்சு இதுக்கப்புறம் யோசிக்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த தேர்வை யோசிங்க, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கு எவ்வளோ உழைப்பை போடணும், எப்படி படிக்கணும் அப்படி யோசிங்க, அதை பண்ணுங்க. கண்டிப்பா அதை சக்சஸ் பண்ண முடியும். All the best.